Button mushroom cultivation guide YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் பஷீர் அகமது, திருப்பூர். நிறைய நண்பர்கள் வந்து பட்டன் மஷ்ரூம் இண்டஸ்ட்ரிக்குள்ளே வரும்போது வெறும் காளான் வளர்த்துற air condition rooms, growing rooms மட்டும் செட் பண்ணிட்டு கம்போஸ்ட்டை வெளியே விலைக்கு வாங்கி வச்சுக்கலாமா அப்படின்னு நிறைய பேர் சந்தேகம் கேட்குறாங்க. இப்போ கம்போஸ்ட் விலைக்கு வாங்கி வச்சு அந்த தொழிலில் லாபம் சம்பாதிக்க முடியுமா? இதுக்கு முன்னால் கம்போஸ்ட் விலைக்கு வாங்கி வச்சவங்கெல்லாம் லாபம் சம்பாரித்து பெரிய உயரத்துக்கு போயிருக்கிறாங்களா அப்படின்னு நம்ம தேடி பார்த்தோம்னா ஒரு ஆள் கூட கம்போஸ்ட் விலைக்கு வாங்கி வச்சு ஜெயிச்சதா ஒரு ஆளை கூட காமிக்க முடியாது. அதுதான் வந்து யதார்த்தமான உண்மை. அப்புறம் கம்போஸ்ட் ஏன் விற்கிறாங்க, இந்த கம்போஸ்ட் வியாபாரம் எப்படி தொடங்குச்சு அப்படிங்கிறத நம்ம ஆய்வு செஞ்சு பார்த்தா அதை பார்க்கறதுக்கு நம்ம குறுகிய வட்டாரத்தை பார்த்தா பத்தாது, உலகளாவ ஒரு பார்வை வேணும். உலகளாவ நம்ம சிந்திச்சு பார்க்கும்போது தான் கம்போஸ்ட் வியாபாரம்னு தனியாக ஒன்று ஏன் நடக்குது, ஏன் நமக்கு மட்டும் அந்த கம்போஸ்ட் வாங்கி வச்சா பெரிய லாபம் சம்பாதிக்க முடியறதில்ல, கம்போஸ்ட் வாங்குறவங்க தொடர்ந்து அந்த கம்பெனியை நடத்தினதா ஒரு இருபது ஆண்டு காலத்து சரித்திரத்தில் ஒரு ஆள் கூட சாம்பிளுக்கு இல்லைங்கிறத புரிஞ்சுக்க முடியும். காரணம் என்னன்னா, இப்போ அரபு நாடுகள் இருக்கு, ஏமன் இருக்கு, ஓமன் இருக்கு, துபாய் இருக்கு, மஸ்கட் இருக்கு. இந்த மாதிரி அரபு நாடுகள்ல எல்லாம் காளான் உற்பத்தி பண்றாங்க. அவங்க காளான் உற்பத்தி பண்ணும்போது என்ன பண்றாங்கன்னா, அங்க ரா மெட்டீரியல்ஸ் சரியா கிடைக்காது. நம்ம சிக்கன் மேனியர் வேணும், வீட் ஸ்ட்ரா வேணும், எல்லாம் வாங்கி கம்போஸ்ட் பண்ற கம்பெனிகளும் ஒரு சில கம்பெனிகள் இருக்கு. இருந்தாலும் இந்த ரா மெட்டீரியலை வாங்குறதுக்கு பதிலாக கம்போஸ்டாவே வாங்கிட்டா பரவாயில்லங்கிற மனோபாவத்தில் அவங்க இருக்கிறாங்க. இப்போ இது மாதிரி வளைகுடா நாடுகளுக்கெல்லாம் வந்து பெரும்பாலும் சைனால இருந்து தான் கம்போஸ்ட் வருது. சைனாலேருந்து கம்போஸ்ட் ரெடி பண்ணி ஸ்பான் எல்லாம் பண்ணி அதை ஒரு கண்டெய்னரில் லோட் பண்ணி ஸ்பான் ரன்னிங்க்கு தேவையான டெம்பரேச்சர் செட் பண்ணிட்டாங்கன்னா அவங்க இவங்க இந்த கம்போஸ்ட் வந்து இவங்க கையில் வந்து கிடைக்கும் போதே ஸ்பான் ரன் ஆகி கேசிங் போடுற அளவுக்கு தயாராக இருக்கும். ஒன்று. ரெண்டாவது, இவங்க விலைக்கு வாங்கி ஷிப்பிங் பண்ணி காளான் வளர்த்தனா கூட இவங்களுக்கு லாபம் கிடைக்கும். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு அரப் கண்ட்ரீஸ்லாம் ஒரு கிலோ பட்டன் மஷ்ரூமோட விலை ஏறத்தாழ பத்து அமெரிக்க டாலர்கள் இருக்குது. பத்து அமெரிக்க டாலர்கள்ங்கிறது நம்ம ஊரில் எட்நூற்றி ஐம்பதுலேருந்து தொள்ளாயிரம் ரூபா வரைக்கும் இன்னைக்கு ரேட்டில் வந்து இருக்குது. நம்ம பேசிகிட்டு இருக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷம் மார்ச் மாதம். இன்னைக்கு ரேட்டு டாலர் ஒரு டாலர் வந்து எண்பத்தி எட்டு ரூபா இருக்குது, யூஎஸ் டாலர். அப்போது ஒரு கிலோ காளான் எட்நூற்றி எண்பது ரூபாய்க்கு அவங்களால விற்க முடியுங்கும் போது அவங்க கம்போஸ்ட் விலைக்கு வாங்கி வைக்கிறதுல அவங்களுக்கு எந்த ரிஸ்க்கும் கிடையாது. கொஞ்சம் விலை முன்ன பின்ன வந்தாலும் ஈல்டில் முன்ன பின்ன ஆயிட்டாலும் அவங்க ரெக்கவர் ஆயிடுவாங்க. அவங்களுக்கு எந்த நஷ்டமும் வர்றதுக்கான வாய்ப்பு கிடையாது. யூரோப் கண்ட்ரீஸில் பார்த்தீங்கன்னா நிறைய பட்டன் மஷ்ரூம் க்ரோயிங் யூனிட்ஸ் இருக்கும். அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்குள்ள ஒன்றிணைஞ்சு ஒரு கோஆப்ரேட்டிவ் கம்போஸ்ட் யூனிட், கூட்டுறவு கம்போஸ்ட் தயாரிக்கிறது. நம்ம ஊரில் வந்து நீங்கள் கோஆப்ரேட்டிவ் ஸ்டோர் இருக்கும், கூட்டுறவு வங்கி இருக்கும், கூட்டுறவு சர்க்கரை ஆலை இருக்கும். அந்த மாதிரி ஒரு பத்து இருபது காளான் வளர்ப்பாளர்கள் ஒன்று சேர்ந்து ஒரே இடத்துல கம்போஸ்ட் பண்ணுவாங்க. அவங்க ஒரு சொசைட்டி, கம்போஸ்ட் சொசைட்டின்னு வச்சுக்கலாம். சொசைட்டி, நம்ம பால் சொசைட்டிலாம் இருக்கிற மாதிரி ஒரு சொசைட்டியில் வச்சு ஒரே இடத்துலையே கம்போஸ்ட் தயார் பண்ணி அவங்களுக்குள்ள அந்த கம்போஸ்ட்டை பகிர்ந்துக்குவாங்க. அப்போது அதோட காஸ்ட் ஒர்க் அவுட் பண்ணுவாங்க. ஒரு சொசைட்டிக்கும் ஒரு சின்ன மார்ஜின் கொடுத்துட்டு அவங்க கம்போஸ்ட் பண்ணி கொண்டு போய் காளான் வளர்த்துறாங்க. அதில் தான் வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கம்போஸ்ட் மூமெண்ட்டுங்கிறதும் கம்போஸ்ட் வியாபாரம் அப்படிங்கிறதும் இப்படி தான் தொடங்குச்சு. இந்தியாவில் கூட வடநாடுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா டெல்லி சைடில், யூபியில எல்லாம் வந்து கம்போஸ்ட் தயார் பண்ணி விற்கிற பழக்கம் இருக்குது. அங்கே சின்ன சின்ன கம்போஸ்ட் தயார் பண்ண முடியாத யூனிட்காரெல்லாம் கம்போஸ்ட் வாங்கிட்டு போய் வச்சு ரொம்ப சின்ன தொழில் செய்கிறவங்க இருக்கிறாங்க. ஆனால் நம்ம தமிழ்நாட்டோட குறிப்பாக நீலகிரியோட சுற்றுப்புற சூழலுக்கு இது வரைக்கும் வந்து கம்போஸ்ட்டை விலைக்கு வாங்கிட்டு போய் வச்சு காளான் வளர்த்து பத்து வருஷம் இருபது வருஷம் தொடர்ந்து கம்போஸ்ட்டை விலைக்கு வாங்கியே நான் ஃபார்ம் நடத்திட்டு இருக்கிறேன்னு சொல்கிறதுக்கு ஒரே ஒரு நபர் கூட கிடையாது. கம்போஸ்ட் வாங்கி காளான் வளர்த்துன எல்லாருமே நஷ்டம் அடைஞ்சிட்டாங்க. அதுலேருந்து யாருமே தப்பிக்க முடியல. ஏன் கம்போஸ்ட் பண்ண தயங்குறாங்க? அந்த தொழிலுக்குன்னு வர்றதுன்னு ஆயிடுச்சு. இப்போ ஒரு ஹோட்டல் வர வைக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டா நம்மளே உளுந்து அரிசியை வாங்கி மாவாட்டி ஹோட்டலில் தோசை சுட்டு விற்றாதான் நமக்கு லாபம் கிடைக்கும். அதே மாதிரி ஹோட்டல் வைக்கிறவன் போய் வெளியே மாவு வாங்கிட்டு வந்து தோசை சுட்டு விற்றான்னா அவன் எப்போ சம்பாரிச்சு எப்போ அவனோட பொருளாதாரத்தை வந்து சேகரிக்க முடியும்? அதே மாதிரி தான் இதில் கம்போஸ்ட் ப்ரிப்பரேஷன்லையும் கம்போஸ்ட் வெளியே விலைக்கு வாங்கிட்டு வந்து க்ரோ பண்ணாங்கன்னா ஒன்றும் மிச்சமாகாது. ஏதோ ஃபார்ம் நடத்துகிறோன்னு ஒரு பேருக்கு சொல்லிக்கலாமே ஒழிய நம்ம ஏரியாவை பொறுத்தளவுக்கு அதில் லாபம் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி.
ஏன் கம்போஸ்ட் பண்ண தயாரிக்க தயங்குறாங்கன்னா, பொதுவாக வந்து இதுக்கு முன்னால் நானெல்லாம் இந்த ஃபீல்டுக்கு வந்த புதுசில் எனக்கு கற்றுக் கொடுத்ததும் இப்போ வரைக்கும் மக்கள் மத்தியில் இருக்கிற சிந்தனையும் என்னென்னா, கம்போஸ்ட்னாலே குறைஞ்சபட்சம் ஒரு பத்து டன்னு தயார் பண்ணணும். பத்து டன்னுன்னா அது வேலை செய்கிறதுக்கு அஞ்சாறு ஆள் வேணும். அதுக்கப்புறம் ரா மெட்டீரியல்ஸ் நிறைய வாங்கி ஸ்டாக் வைக்கணும். ஸ்டாக் வைக்கிறதுக்கு இடம் வேணும், பெரிய முதலீடு வேணும். இது எல்லாமே வந்து அவங்க ஒரு மனசுக்குள்ள ஒரு மிரட்சியை ஏற்படுத்துது. அவங்க கம்போஸ்ட் பண்ணுறதுக்கு தயங்குறதுக்கு காரணம் இதுதான். ஆனால் நாங்கள் வந்து ஒரு இருபது ஆண்டு காலமாக இந்த ஃபீல்டில் இருக்கிறதுனால நாங்கள் நிறைய ஆர்என்டி பண்ணிகிட்டே இருப்போம். இப்போ எங்கிட்டே வந்து ஒரு இருபது டன் கம்போஸ்ட் தயார் பண்ணுற அளவுக்கு ஒரு சொந்தமான கம்போஸ்ட் யூனிட் இருக்குது, டனல் அந்த சிஸ்டம்ஸ் எல்லாம் இருக்குது. இருந்தாலும் நான் வந்து தொடர்ந்து வேலையாட்கள் இல்லாமல் தனியாக நம்மளே கம்போஸ்ட் ப்ரிப்பேர் பண்ண முடியுமான்னு சொல்லி தொடர்ந்து ஆர்என்டி பண்ணிகிட்டே இருப்போம். ஆர்என்டி பண்ண ஆரம்பிக்கும் போது இதுக்கு முக்கியமான என்னென்னா, நம்ம லாங் மெத்தட்னு ஒன்று இருக்குது, ஷார்ட் மெத்தட்னு ஒன்று இருக்குது. நம்ம ஷார்ட் மெத்தடில், ஐ மீன் ஏரோபிக் மெத்தடில் தான் நம்ம கம்போஸ்ட் ப்ரிப்பேர் பண்ணுறோம். ஏரோபிக் மெத்தடில் பண்ணும்போது இதுக்கு ப்ளோயர்ஸ் யூஸ் பண்ணுவோம் ஆர்டிஃபிஷியலாக. நான் என்ன பண்ணேன், இந்த ஆர்என்டி பண்ணலான்னு முடிவு பண்ணோன்னவே ப்ளோயர்ஸ் வந்து வேறு வேறு சைஸுகளில் வேறு வேறு ஆர்பிஎம்மில் நிறைய ப்ளோயர் செஞ்சுட்டேன். நான் மொத்தமாக வந்து என்னோடய ஆர்என்டிக்காக நான் செஞ்ச ப்ளோயர்ஸ் எண்ணிக்கை மொத்தம் ஒம்பது. ரெண்டு ஹெச்பி, ஒரு ஹெச்பி, அரை ஹெச்பி, அதில் வந்து ஆயிரத்தி நானூற்றி நாற்பது ஆர்பிஎம், ரெண்டாயிரத்தி எட்நூற்றி எண்பது ஆர்பிஎம். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கம்போஸ்ட்டை குறைக்கும் போது இந்த ப்ளோயரை வைக்கிறது, இந்த ப்ளோயரை மாற்றி வைக்கிறது, மாற்றி மாற்றி வச்சு கடைசியாக வந்து ஒரே ஒரு ஆள் கூட கம்போஸ்ட் பண்ண முடியுங்கிற ஒரு அளவுக்கு நாங்கள் ரெடி ஆயிட்டோம். அதாவது வேலைக்கு ஆளே வைக்காம ஒரு ஆள் இருந்தால் கூட அந்த கம்போஸ்ட்டை ப்ரிப்பேர் பண்ணிட முடியும். ரா மெட்டீரியல் ஸ்டாக்கும் பயங்கரமாக வாங்கி வைக்க வேண்டியதில்லை, பெரிய முதலீடு செஞ்சு வைக்க வேண்டியதில்லை. ஒரு குறுகிய சின்ன இடத்துலையே நாங்கள் வந்து கம்போஸ்ட் ப்ரிப்பேர் பண்ணுற அளவுக்கு ஆர்என்டி பண்ணி அதில் சக்ஸஸ் ஆகிட்டோம். அதுக்கப்புறம் தான் நாங்கள் வீடியோ போட ஆரம்பித்தோம். அப்போது கம்போஸ்ட் விலைக்கு வாங்கி அதில் மஷ்ரூம் க்ரோ பண்ணி அதில் சம்பாரித்து சாதிக்க முடியாது. ஆனால் நீங்களாக கம்போஸ்ட் உற்பத்தி பண்ணீங்கன்னா அது ரொம்ப கம்மியான அளவு நீங்கள் உற்பத்தி பண்ணால் கூட அதில் வர்ற முழுமையான லாபம் உங்களுக்கு கிடைக்கும். இன்றைக்கி நீங்கள் பட்டன் மஷ்ரூம் ஃபீல்டுக்குள்ளே வரணும்னா கம்போஸ்ட் உற்பத்தி பண்ணாமல் உள்ளே என்ட்ராகக்கூடாது. கம்போஸ்ட் விலைக்கு வாங்கலாங்கிற ஒரு முடிவுக்கு வந்தீங்கன்னா நீங்கள் இந்த ஃபீல்டுக்கே வரக்கூடாது. ஏன்னா இங்கே வந்து உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது.
அப்போ கம்போஸ்ட் ப்ரிப்பேர் பண்ணி நாங்கள் சக்ஸஸ் ஆகிட்டோம். ஒரு ஆள் ரெண்டு ஆள் வச்சு நம்ம பண்ண முடியும். இப்போ நாங்கள் தயார் கடைசியாக இப்போ நாங்கள் ஓடிட்டு இருக்கிறது வந்து ரெண்டு டன் கம்போஸ்ட் தயாரிக்கிற அளவுக்கு நாங்கள் அந்த கம்போஸ்ட் யூனிட்டை சின்னது பண்ணியிருக்கோம். ரெண்டு டன் கம்போஸ்டில் தயாரே பண்ண முடியாதுங்கிறது தான் உலகளாக இருக்கிற பல நிறுவனங்களும் பல இன்ஸ்டிடியூஷன்களும் ஒரு இதாக சொல்கிறாங்க. என்ன காரணம்னா அதில் டெம்பரேச்சர் நிற்காது. இப்போ வந்து பேசரைசேஷன் டெம்பரேச்சர்னு ஒரு ஃபிஃப்டி எயிட் டிகிரிக்கு நம்ம வந்து ஒரு டென் ஹவர்ஸ் கொண்டு போவோம் அந்த கம்போஸ்ட் ப்ரிப்பரேஷனில். இந்த மினிமம் குவான்டிட்டி பண்ணும்போது ஃபிஃப்டி எயிட் டிகிரிக்கு போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் வந்து அந்த ரெண்டு டன் கம்போஸ்ட் பிடிக்கிற மாதிரி கரெக்டான ஒரு இன்சுலேஷன் இன்சுலேட்டட் ரூமை தயார் பண்ணி அந்த ரூமுக்கு அதுக்கு என்ன ஏரியேஷன், என்ன ப்ரெஷரில் ஏர் போனால் போதுமோ மேனோமீட்டரெல்லாம் வச்சு அந்த ப்ரெஷரை நாங்கள் அளந்து கரெக்டான ப்ரெஷரில் ஏரியேஷன் கொடுத்து கரெக்டாக அது சிக்ஸ்டி டிகிரி வரைக்கும் அந்த கம்போஸ்ட் போகிற அளவுக்கு பண்ணி நாங்கள் இப்போ முழுமையாக அந்த கம்போஸ்ட் தயார் பண்ணி அதுலேருந்து ஈல்டெல்லாம் எடுத்து ஆய்வுபூர்வமாக ஒவ்வொன்றும் வந்து துல்லியமாக நாங்கள் ரெக்கார்ட் பண்ணி வச்சு இன்றைக்கி அதில் ஃபுல் சக்ஸஸ்ஸு. அப் அதனால தான் வந்து நாங்கள் யூடியூபே போட ஆரம்பித்தோம், ட்ரைனிங் சென்டரே நாங்கள் தொடங்கினோம். அப்போது கம்போஸ்ட்டு ப்ரிப்பேர் பண்ணுறது ரொம்ப கஷ்டமான விஷயம் இல்லை அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஏன் கம்போஸ்ட் விலைக்கு வாங்கலான்னு நினப்பு வருதுன்னாலே அது கஷ்டமான வேலைங்கிறதுனால தான் அப்படி நினப்பு வருது. இன்றைக்கி வந்து நம்ம அதை ரொம்ப இலகுவாக்கியிருக்கோம். கம்போஸ்ட் ப்ரிப்ரேஷனுங்கிறது ரொம்ப இலகுவாக இன்றைக்கி செய்ய முடியும். அதெல்லாம் நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா தான் நம்ம சொல்லி கொடுக்க முடியும். இப்போ எங்கள் ஃபார்மில் வந்து நம்ம தயார் பண்ணுற கம்போஸ்ட்லேருந்து முழுமையான அறுவடை பண்ணுறோம். அதில் என்ன ஈல்டு எடுக்க முடியுமோ, என்ன அவுட்புட் வருமோ அந்த அவுட்புட் எடுத்து மிக வெற்றிகரமான பட்டன் மஷ்ரூம் ஃபார்மாக நம்ம நடத்திட்டு இருக்கோம். அதை வந்து நம்ம பயிற்சியும் கொடுக்குறோம். கம்போஸ்ட் ப்ரிப்பேர் பண்ணுறது, க்ரோயிங் பண்ணுறதுக்கெலாம் நம்ம பயிற்சியும் கொடுக்குறோம். விருப்பமுள்ளவங்க எங்கள்கிட்ட வந்து நீங்கள் பயிற்சி எடுத்துக்கலாம். பயிற்சிக்கு வர்றதுக்கு முன்னால் எங்கள்கிட்ட முன்பதிவு செஞ்சுட்டு வரணும். அதுக்கு முன்னால் ஃபார்மை பார்வையிட விரும்புனீங்கன்னாலும் எங்கள் ஃபார்மை பார்வையிட நாங்கள் அனுமதிக்கிறோம். ஃபார்மை பார்வையிட வந்து ஒரு ஆளுக்கு நாங்கள் ஆயிரம் ரூபா கட்டணம் வசூலிக்கிறோம். ஏன்னா நிறைய எக்ஸ்பிளைன்ஸ் பண்ண வேண்டியது இருக்கும், நிறைய டைம் உங்கள் கூட ஸ்பெண்ட் பண்ண வேண்டியது இருக்கும். அதனால் வந்து அது கட்டாயமாக நாங்கள் கட்டணம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். தேவைப்படுறவங்க எங்கள் ஃபார்மை வந்து பார்க்கலாம், ட்ரைனிங் எடுக்கலாம். எங்கள் வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் முக்கியமாக.